Praise Lord pastor. Praise Lord pastor.
Uh, Praise the Lord, sister. God bless you.
God bless you, God bless you pastor. வாருங்கள், வந்து உங்களோட வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆவலோடு காத்து நிற்கிறோம் உங்களோட வார்த்தையை கேட்பதற்கு. நன்றி pastor.
Thank you, thank you, thank you. இந்த நல்ல வேலையை எங்களுக்கு கொடுத்ததற்காக ஒரு சிறிய ஜெபத்தோடு என்னுடைய செய்தியை ஆரம்பிக்கின்றேன். அன்பின் பரலோக தகப்பனே, ஐயா, இந்த நாளிலும் கூட எங்களை இந்த நித்திய வெளிச்ச நேரத்தோடு இணைத்து கொடுத்த மூத்த ஊழியராகிய மகேந்திரன் ஐயாவை ஆண்டவரே உமது நிழலிலே மூடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி கெஞ்சி நிற்கிறேன் சுவாமி. இந்த கனெக்ஷன், இந்த இன்டர்நெட் எனக்கு கிடைக்காமல் இருந்த இந்த செய்தியை என்னால் சொல்ல முடியாது. எனவே என்னுடைய பலத்தினாலேயோ பராக்கிரமத்தினாலேயோ செல்வாக்கினாலேயோ இந்த காரியத்தை என்னால் செய்ய முடியாது. ஆண்டவரே, இந்த நாளை ஆசீர்வதிக்கும் வண்ணமாக உம்மை கனப்படுத்துகின்ற ஒவ்வொரு சகோதரி சகோதரியையும் ஆண்டவரே இந்த நாட்களிலே நீர் பலப்படுத்திக் கொண்டு இருக்கிறதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் சுவாமி. நாட்கள் கொடிதாக இருக்க இருந்தாலும் கூட நாங்கள் ஊக்கமாக தேவனுடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற ஆவலோடு ஆசையோடு தாகம் உள்ளவர் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவனே ஐயா, இன்றைய நாளிலும் மரபு முதல் முடியும் வரை சுவாமி ஒவ்வொரு ஊழியக்காரனையும் ஒவ்வொரு ஊழியக்காரியையும் ஆண்டவரே உமது கரங்களிலே தருகிறேன் சுவாமி. அவர்களை வெளிச்சமாகவும் உப்பு ஆகுமா மாற்ற ஆண்டவரே உம்மால் மாத்திரம்தான் முடியுமா? வாக்குகின்ற தேவன் நீர் ஆண்டவரே. வா இந்த வேளையிலும் சுவாமி நீரே உமது பிரசனத்தோட எங்களோட இருக்குமான் தைரியத்தோடு ஆண்டவரே இந்த ஊழியத்தை, இந்த நித்திய வெளிச்ச நேரத்தை, இந்த சங்கம தமிழ் கிறிஸ்தவ வானொலி ஊழியத்தை செய்து கொண்டு வருகின்ற சகோதரன் லெஸ்லி ஐயாவையும் அவருடைய பாயாரையும் பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் அவருடைய இன பந்துக்களையும் அவரோட கைகோத்து நிற்கின்ற ஒவ்வொரு ஊழியக்காரரும் ஊழியக்காரிகளையும் மேக்னிஃபைசர் ஆசீர்வதிங்க சுவாமி. உலகம் முடியும் பரியந்தம் சுவாமி ஆண்டவரே நான் உன்னோடு இருப்பேன் என்கின்ற காரியம் நிறைவேறும் வண்ணமாக செய்யுங்க. இவ்வளவு நாள் செய்ததற்காக கோடி நமஸ்காரம். அதே வண்ணமாக இன்றைய நாளில் உங்களோட அவர் கையிட்டு செய்கின்ற எந்த காரியமும் ஆண்டவரை தவறி போகாதபடி, இயற்கை செயற்கை அவருக்கு விரோதமாக இராதபடி ஆண்டவரே செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்போம். கேளுங்கள் அப்போது கொடுக்கப்படும் என்று மற்ற ஏழு ஏழுல சொன்ன காரியத்தை எப்படி கேட்கின்றோம் ஆண்டவரை நீர் செய்வீர் என்கிற மனதிலே கொண்டு இன்றைய நாளிலும் என்னோடு இடைப்பட்ட வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராகிறேன். பேசுவது நான் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே.
ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஏழாவது வசனத்திலே சொல்றதின்படி, ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, அடியானை பலப்படுத்துங்கள் என்று சொல்லி தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வது எப்படி என்கின்ற ஒரு காரியத்தை குறித்து இன்றைக்கு உங்களோடு பேச நான் ஆரம்பிக்கின்றேன். ஆவியானவர் அடியானை பேசும்படியாக என்னுடைய உதட்டிலே அக்கினியினால் சுட்டெரிப்பார் என்றும் கேட்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்றும் விசுவாசத்தோடு இந்த செய்தியை சொல்கிறேன். கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ள மாட்டார், என்றைக்கும் கோபம் கொண்டு இருக்க மாட்டார் என்று வேதம் சொல்கிறது. சங்கீதம் நூற்றி மூன்றாவது அதிகாரத்துல எட்டு ஒன்பதிலே எட்டாவது வசனமும் ஒன்பதாவது வசனமும் கர்த்தருடைய குணாதிசயம் நம்ம உள்ளத்தை உருக செய்கின்றது. அவரை போல நம்மை நேசிக்கக்கூடியவர்கள் ஒருவருமே இல்லை அன்பானவர்களே. அவரை போல மனதுருக்கம் உள்ளவர்கள் ஒருவருமே இல்லை. அற்புதங்களை செய்கிறது அவருக்கு நிகரானவர் உண்டோ என்கிற கேள்விக்கு பதில் சொல்ல ஒருவருமே இல்லை. கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீதிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமுள்ள தேவன் என்று வேதம் சொல்கிறது. யாத்திராகமம் முப்பத்தி நான்கு ஆறிலே நம் தேவனாகிய கர்த்தர் கிருபையும் இரக்கமும் உள்ளவர். நீங்கள் அவரிடத்திலே திரும்பினால் அவர் தமது முகத்தை உங்களை விட்டு விலக்குவதே இல்லை என்றார் என்பதை நாங்கள் ரெண்டு நாளாகமம் முப்பதாவது அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கக்கூடியவனமாக தேவசனம் அமையப்பட்டு இருக்கின்றது. நெகேமியா ஜெபிக்கும் பொழுது, தேவனே உமக்கு மிகுந்த இரக்கங்களின்படி அவர்களை நீர் மூலமாக்காமலும் அவர்களை கைவிடாமலும் இருக்கிறீர், நீர் கிருபையும் இரக்கமும் உள்ள தேவன் என்றார் என்று நெகேமியா ஒன்பதாவது அதிகாரத்துல முப்பத்தி ஓராவது வசனத்துல வாசிக்கின்றோம். தாவீது ராஜா சொல்லுகிறார் இப்படி, கர்த்தர் கிருபை உள்ளவர், நம்முடைய தேவன் மனதுருக்கமானவர் என்று சங்கீதம் நூத்தி பதினாறாவது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். தீர்க்கதரிசி யோவேலும் கூட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆலோசனை சொல்லும் பொழுது, நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல உங்கள் இருதயங்களை கிழித்துக் கொள்ளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே திரும்புங்கள், அவர் இரக்கமும் மனம் உருக்கமும் நீட்டிய சாந்தமும் மிகுந்தவர் கிருபை உள்ளவர் என்று சொல்கிறார். அவர் தீங்குக்கு மனஸ்தானப்படுகிறவராய் இருக்கிறார் என்றார். யோவேல் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை தியானியுங்கள். அவர் உங்களோடு பேசும் அன்பானவர்களே, நீதி இரக்கமும் மனது உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று நான் அறிவேன் என்பதை நாங்கள் யோ யோனா இரண்டாவது நான்காவது அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டிலும் அவருடைய அன்பும் மனது உருக்கமும் கிருபையும் மாறிவிடவில்லை. அப்போதெல்லாம் யாக்கோபு எழுதும் பொழுது கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராக இருக்கிறார் என்று குறிப்பிடுகிறார். யாக்கோபு ஐந்து பதினொன்றிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நேற்று இன்று என்றும் மாறாதவர் என்று எபிரேயர் பதிமூன்று எட்டிலேயும் பழைய ஏற்பாட்டு காலத்திலே எவ்வளவு இரக்கமுடையவராக இருந்தார், அதே போலவே புதிய ஏற்பாட்டு காலத்திலும் இரக்கமுடையவராக இருந்தார். இன்றைக்கும் அவர் இரக்கமுடையவராகவே இருக்கிறார். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று அவரே சொல்லுகிறார் என்று மல்கியா மூன்றாறிலே வாசிக்கின்றோம். அப்போஸ்தலனாகிய பவுல் இரக்கத்திலே மிகுந்த ஐஸ்வர்யம் உள்ளவன் என்பதை அறிந்தார் என்று எபேசியர் ரெண்டு நான்கிலேயும், அதனால்தான் நம்மேல் மனதுருகி பரலோகத்தை துறந்து வான வனாந்தரம் போன்ற இந்த உலகத்திற்கு வந்தார் என்றும், பாவிகளின் சிநேகிதன் ஆயக்காரனின் நண்பன் என்று அழைக்கப்பட்டார். இரத்தத்தினால் ஐஸ்வர்யம் உள்ளவராக கிராமம் கிராமமாக பட்டணம் பட்டணமாக சென்று பகல் எல்லாம் சுவிசேஷம் அறிவித்து சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு அறிவித்து இரவெல்லாம் மக்களுக்காக பரிதவித்து ஜெபித்தார் என்று காண்கின்றோம். மெய்பலத்தினாலே ஆடுகளைப் போல இருந்த மக்களை பார்த்து மனது உருகின இரகசியம் என்ன? பிசாசுகளை துரத்தி குஷ்டரோகிகளை சுத்தமாக்கி வியாதிப்பட்ட அவர்களையும் குணமாக்கிய இரகசியம் என்ன? அவருடைய மகா இரக்கம் அல்லவா என்பதை நாங்கள் மத்தேயு பதினாலு பதினாலிலேயும் மத்தேயு மூ ஒன்பது முப்பத்தி ஆறுலேயும் மார்க்கு ஆறு முப்பத்தி நாலுலையும் வாசிக்கிறோம். அவர் மனதுருகி குருடர்களின் கண்களை தொட்டு குணமாக்கினார் என்பதை நாங்கள் மத்தேயு இருபது முப்பத்தி நாலு நாயனூர் விதவையினுடைய கண்ணீரை கண்டு மனது உருகி அழாதே என்று சொல்லி அவள் மகனை உயிரோடு எழுப்பினார் என்பதை நாங்கள் லூக்கா ஏழாவது அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். இன்றைக்கும் நீங்கள் மனம் திரும்பி கல்வாரி சிலுவை அண்டை ஓடி வருவீர்களே, ஆனால் அவர் மனதுருகி உங்களுக்கும் எதிர்கொண்டு ஓடி வந்து உங்களை தமது இரத்தத்தினாலே கழுவி மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் அவர்கள் செய்வார். அவர் கெட்ட குமாரனுடன் நேரப்பட்ட திரும்பி வந்த பொழுது கூட தகப்பன் அவரை கண்டு மனதுருகி ஓடி போய் அணைத்து கொண்டு முத்தமிட்டான் அல்லவா என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்திலே இருபதாவது வசனத்திலே, துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமங்களையும் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்திலே திரும்ப கடவன், அவன் மேலே மனதுருகுவார். நம்முடைய தேவன் இடத்திற்கு திரும்ப கடவன், அவர் மன்னிப்பதற்கு கையை பொருந்தியவராக இருக்கிறார் என்று தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். பல வேளைகளிலே நாம் மற்றவர்களிடம் இரக்கத்தை இரக்கத்திற்காக கெஞ்சுகிறோம், கதறுகிறோம். ஆனால் பலரும் கல் நெஞ்சம் உள்ளவர்களாக சுயநலவாதிகளாக இரக்கம் செய்வது இல்லை. மனிதர் வர வர மிருகங்கள் போல மாறி வருகின்றார்கள். ஜாதி கலவரங்களும் மதவெறிகளும் தாண்டவம் ஆடுகிற காரணம் என்ன? இரக்கமற்ற சுவாபம் அல்லவா? பாவத்தை விட்டு விட்டு விடுங்கள், இரக்கம் பெறுவீர்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்றும் அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விழுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூன்றாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். பாவங்கள் நமக்கும் தேவனுக்கும் இடையே பிரிவினையே உண்டாக்குகின்றது. தடுப்பு சுவராய் குறுக்கே வருகிறது. தேவனுடைய இரக்கத்தை பெற முடியாதபடி அவருடைய முகத்தை மறைக்கிறது. பாவம் சாத்தானோடு இணைந்தது ஒன்றென்பதை மறந்து விடாதீர்கள். பரிசுத்தம தேவனுடைய குணாதிசயம். ஆகவே பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடும் பொழுது பாவ மன்னிப்பை பெறுகின்றோம், ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெறுகின்றோம். தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படும் சிலாக்கியத்தை பெற்றுக் கொள்கின்றோம். எனக்கு அன்பானவர்களே, தாவீது பத்சேபாள் செய்த பாவத்தை நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதுக்கு உணர்த்தும் பொழுது தாவீது தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்திக் கொள்ள விரும்ப இல்லை. நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயத்தோடு கண்ணீரோடு மனம் திரும்பினார். தேவனுக்கேற்ற பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே நறுங்குண்டதும் நொறுங்குண்டதுமான இருதயத்தை தேவரை புறக்கணிப்பது இல்லை என்று அழுது புலம்பி இரக்கத்தை பெற்றுக் கொண்டார் என்று சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினேழிலே வாசிக்கின்றோம். சாலமோன் உருக்கமாக வேண்டிக் கொண்டவர், உம்முடைய ஜனங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவத்தை உம்முடைய கட்டளைகளை மீறி அவர்கள் விரோதங்களையும் எல்லா மன்னித்து சுவாமி, அவர்கள் சிறையிருப்புக்கு கொண்டு போகிறவர்கள் அவர்களுக்கு இரக்கத்தக்கதான ஒரு இரக்கத்தை அவர்களுக்கு கிடைக்கும்படியாக பண்ணுவீராக என்று சொல்கிறதை நாங்கள் ஒன்று ராஜாக்கள் ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். ஏதோ ஒரு முறை பாவ மன்னிப்பை பெற்றுவிட்டால் போதும் என்று நின்றுவிடக் கூடாது. அனுதின சுத்திகரிப்பு நமக்கு தேவை. அனுதின பரிசுத்தமாக்குதல் நமக்கு தேவை. தேவனுடைய பிள்ளைகளே, சிறு சிறு பாவங்கள் உங்களை அறியாமல் நுழைந்து விட்டால் சிலுவெண்டை ஓடி வந்து விடுங்கள். கர்த்தாவே, என் மேல் இரக்கமாக இரும், உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன், என் ஆத்மாவுக்கு குணமாக்குகின்ற தேவன் நீரே என்று சொல்லுங்கள் என்பதை நாங்கள் சங்கீதம் நாற்பத்தி ஒன்று நான்கிலே அவர் கதறுவது போல நாமும் கதறுவோம். பூர்வ காலத்து அக்கிரமங்களை எங்களுக்கு விரோதமாக நினையாதேயும், உம்முடைய இரக்கங்களை சீக்கிரமாக எங்களுக்கு நேரிடுவதாக, நாங்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டு போனோம் என்று தாவீது ஜெபித்தார் என்று சங்கீதம் எழுபத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே எட்டாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். பாவங்களை நாம் அறிக்கையிடும் பொழுது நம்முடைய குற்ற மனசாட்சி மறைக்கிறது, உள்ளத்திலே சமாதானம் ஏற்படுகின்றது. கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார் என்கின்ற ஒரு பெரிய மகிழ்ச்சி உள்ளத்தை பூரிக்க செய்கின்றது. முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்க இல்லை, இப்பொழுது அவருடைய ஜனங்களாக இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெற்றவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுது இரக்கம் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். இரக்கம் பெறாதவர்கள் இரக்கம் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். நான் சொல்ல வேதம் சொல்லுகிறது ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே. இரண்டாவதாக, இரக்கம் உள்ளவராய் இருங்கள், இரக்கம் பெறுவீர்கள். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்பதை நாங்கள் மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்தில ஏழாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். ஐஸ்வர்யவான் லாசருக்கு செய்த சம்பவத்தை வாசித்து பாருங்கள். நான் வாசல் படியிலே பற்களோடு வியாதியோடு உங்களுடைய மேசையிலிருந்து கீழே விழுகிற துணிக்கையிலே பசியை ஆற்ற மனதாக இருந்த லாசருக்கு ஐஸ்வர்யவான் உதவி செய்ய இல்லை. முடிவு என்னவாயிற்று? நரகத்தில கிடந்து ஒரு சொட்டு தண்ணீரை கெஞ்சும் பொழுது அதே ஐஸ்வர்யவானுக்கு இரக்கம் கிடைக்காமல் போயிற்று. இரக்கம் இல்லாதவனுக்கு இரக்கமற்ற ஒரு தீர்ப்பையே அவனுக்கு கிடைக்கும். வேதம் சொல்லுகிறது, தரித்திரன் கெஞ்சி கேட்கின்றான், ஐஸ்வர்யவான் கடினமான உத்தரவு கொடுக்கின்றான் என்று நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி மூணு நாங்கள் பார்க்கின்றோம். துன்மார்க்கனுடைய கண்களிலே அவன் அயலானுக்கு இரக்கம் கிடைக்காது என்று நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று பத்துல பார்க்கின்றோம். தேவனுடைய பிள்ளைகளே, ஏழைக்கு இரக்கம் காட்டுங்கள், ஏழைக்கு இரங்குங்கள், கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்.
என்பது நீதிமொழி பத்தொன்பது பதினேழுல சோலமன் சொல்கிறார். விதவைகளுக்கு திக்கற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தர் நல்லவர் மேலும் தீயோர்கள் மேலும் சூரியனை உதிக்க பண்ணுகிறதும் அல்லாமல் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பொழிய பண்ணுகிறார் அல்லவா? கர்த்தை பதியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறார் என்று மத்தேயு ஒன்பது பதிமூணுலையும் மத்தேயு பன்னிரெண்டு ஏழுலையும் வாசிக்கின்றோம். இரக்கத்தையே அவர் என் ஆண்டவர் கடன் கொடுத்தவனை பற்றி ஒரு உவமையை சொன்னார். ஒரு எஜமான் தன்னிடத்திலே பதினாயிரம் தாலந்துகளை வாங்கினவனை மன்னித்தார். ஆனால் மன்னிக்கப்பட்டவன் அவனுக்கு நூறு தாலந்து வெள்ளியை பணத்தை கடன் வாங்கினவனுக்கு மன்னியாதபடி அவனை காவலிலே போட்டுவிட்டான். இதை கேள்விப்பட்ட எஜமானுக்கு கோபம் வந்து, நான் உனக்கு இறங்கியதோட நீ ஏன் என் உன் வேலைக்காரனுக்கு இறங்க வேண்டாம் என்று சொல்லி கோபம் அடைந்து அவன் பட்ட கடன்களை எல்லாம் கொடுத்து தீர்க்கும் மட்டும் உபத்திரவாளிகள் கையிலே அவனை ஒப்பு கொடுத்தார் என்பதை நாங்கள் மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்திலே இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் வாசிக்கின்றோம். கவனியுங்கள், அவர் இறங்குவது போல நாங்களும் இறங்க வேண்டும். அவர் எங்களை மன்னித்தது போல நாங்களும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். கற்பனை கை கொள்ளுங்கள், இரக்கம் பெறுவீர்கள். கற்பனைகளை கை கொள்ளுங்கள், இரக்கம் பெறுவீர்கள். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்கின்ற எவனும் ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவனாய் இருக்கிறான் என்று யாத்திராகமம் இருபதாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படியாமலும் வசனத்தை கை கொள்ளாமலும் அவரிடத்துல வந்து இரக்கம் செய்யும் இரக்கம் செய்யும் என்று கேட்டுக்கொண்டு இருந்தால் கிடைப்பதே இல்லை அன்பானவர்களே. ஆனால் அதே நேரம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைகொள்ளும் பொழுது கர்த்தர் ஆயிரம் தலைமுறைக்கு உங்களுக்கு இரக்கம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்ல நான் இந்த காலை வேளையில ஆசைப்படுகின்றேன். கர்த்தருடைய கற்பனை பிரமாணங்களை அல்ல, இயேசு சொன்னார், என் நுகத்தை உங்கள் மேலே ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாக்கள் இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாகவும் என் சுமை இலகுவாகவும் இருக்கிறது என்றார் என்று மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பது முப்பதாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். என்னுடைய நுகம் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். உதாரணமாக ஞானஸ்தானம் பெறுவது கடினமான காரியம் அல்ல. ஞானஸ்தானம் எடுக்கா யாரும் வியாதிப்பட்டோ மரணமடைந்தோ போவது இல்லை. மிக ஒரு சிறிய ஒரு சாதாரணமான ஒரு காரியம் இது. சிலர் இதற்காக பெரிய விதண்டாவாதங்கள் செய்து கொண்டிருப்பார்கள்.
கள்ளன் ஞானஸ்நானம் பெற்றானா என்று கள்ளனுக்கு பின்னால ஓடி ஒளிய பார்ப்பார்கள். அதை தவிர கிறிஸ்து தன்னை தாழ்த்தி ஞானஸ்தானம் பெற்றாரே என்று அவருடைய அடிச்சுவற்றை நான் பின்பற்றுவேன் என்று என்கிறதே இல்லை. அவருக்கு பின்னால போக மாட்டாரு. அந்த திருடன் பின்னால ஓடதான் ஆசைப்படுறாங்க. வேறு சிலர் தசம பாகம் கட்டளை இல்லை. கர்த்தருக்கென்று கொடுக்கும் பொழுது கர்த்தர் மனமகிழ்வார் என்பதையும் அவருடைய ஊழியம் பெருகுவது மட்டுமல்ல, அவர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிப்பார் என்று மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகம் மூன்றாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தை கவனித்து அதன்படி நடக்க மாட்டார்கள். ஞானஸ்தான தசம பாகம் மட்டுமல்ல, வேதத்தில் உள்ள பத்து கட்டளைகளையும் நாம் நிறைவேற்றும்படியாக அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். அன்றைக்கு ஆபிரகாம் தேவன் அவருக்கு கொடுத்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து தன் தகப்பனையும் தாயையும் வீட்டாரையும் விட்டு விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டார்கள். கர்த்தர் தனக்கு காண்பித்த தேசத்திற்கு புறப்பட்டு போனார் என்ற ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்தில் வாசிக்கின்றோம். அடிமை பெண்ணை விட்டு விடும்படியாக சொன்ன பொழுது கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு அவரும் கீழ்ப்படிந்தார். எல்லாவற்றைக்கும் மேலாக தன் சொந்த மகனை பலி செலுத்த கர்த்தர் சொன்ன பொழுது கூட எவ்வளவோ மன வேதனைகளோடு அதே கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்தார் என்பதை ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தில் வாசிக்கின்றோம். ஆகவே கர்த்தர் ஆபிரகாமை தன்னுடைய சிநேகிதன் என்று அழைக்கிறார். ஆபிரகாமோடு அவர் சந்ததியோடும் நித்திய உடன்படிக்கை செய்திருக்கிறார். அன்பானவர்களை மறந்து போகாதீங்க. ஆனால் ஆதாம் ஏவாளை பாருங்கள், அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடி சாத்தானுடைய வஞ்சக வார்த்தைக்கு மயங்கி போனார்கள். இதனாலே எவ்வளவு ஒரு பெரிய ஒரு சாபம் வந்தது. தேவனுடைய இரக்கம் அவர்களுக்கு கிடைக்காமல் போயிற்று. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கட்டளை சிறிதோ பெரிதோ அவைகளுக்கு கீழ்ப்படியுங்கள், தேவ இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். நான்காவதாக கர்த்தருக்கு பயந்திருப்பவன் இரக்கம் பெறுவான் என்றும், அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறை தலைமுறையாக உள்ளது என்பதை நாங்கள் லூக்கா ஒன்றாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். தலைமுறை தலைமுறையாக, டிசெண்டன்ட் பை டிசெண்டன்ஸ், தலைமுறை தலைமுறையாக. யோசேப்புக்கு கர்த்தருடைய இரக்கம் அளவில்லாமல் கிடைத்தது. எகிப்திலே உயர்த்தப்படுவதற்கு காரணம் என்ன? பாவ விபசாரத்திற்கு விலகி ஓடிவிட்டார். இருந்த தேவ பயம் அல்லவா? இதனால் சிறைச்சாலைக்காரர்களும் கண்களிலே அவருக்கு தயவு கிடைத்தது.
பானபாத்திரன் கண்களிலே தயவு கிடைத்தது. முடிவாக பார்வோனுடைய தயவும் இரக்கம் கிடைத்தது. கர்த்தர் யோசேப்பை மிகவும் அதிகமாக உயர்த்தி ஆசீர்வதித்தார். ஆமென். அதுபோலவே கர்த்தர் பயந்திருக்கிற தானியேலுக்கு எவ்வளவு இரக்கத்தை காண்பித்தார். தேவனுடைய பயத்தினாலே ராஜாவின் போஜனத்தை நான் சாப்பிட மாட்டேன், அவருடைய திராட்சை ரசத்தை குடிக்க மாட்டேன் என்றும், தன்னை நான் தீட்டுப்படுவது இல்லை என்றும் தீரணமாக உள்ளத்திலே உறுதியான ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டார் என்று தானியேல் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதனவனோ அவன் தனது தெரிந்து கொள்வதற்காக வழியை போதிப்பார் என்று சங்கீதக்காரன் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டில வாசிக்கின்றோம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவருக்கு இறங்குகிறார் என்பதையும் சங்கீதம் நூத்தி மூன்று பதிமூன்றுல வாசிக்கின்றோம். நமக்கு பயந்த தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார் என்பதையும் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினொன்றாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். நாம் கர்த்தருக்கு பயப்படும்படியான கட்டளையை பெற்று இருக்கின்றோம். கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நமக்கு ஆசீர்வாதங்களை தருகிறார். நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை சேவித்து அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தால் நீங்களும் உங்களை ஆளுகின்ற ராஜாவும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்பதை ஒன்று சாமுவேல் பன்னிரண்டு பதினாலிலே வாசிக்கின்றோம். தாழ்ந்திருக்க கேளுங்கள், இரக்கம் பெறுவீர்கள். Humble yourself. கர்த்தர் யாருக்கு இறங்குகிறார்? ஆம், தங்களை தாழ்த்தி கர்த்தரிடத்தில் கேட்கிறவர்களுக்கு இரக்கம் செய்கிறார். யோசபாத் ராஜா என்ன செய்தார்? பெரும் படையை எதிர்த்து வந்த பொழுது கூட எங்களுக்கு விரோதமாக வந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை சுவாமி என்கிறார். நாங்கள் செய்ய வேண்டியது என்ன என்று எங்களுக்கே தெரியவில்லை என்று புலம்புகிறார். எங்கள் கண்களை உம்மை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறோம் என்று ஊக்கமாக ஜெபிக்கிறார் என்பதை நாங்கள் ரெண்டு நாளாகமம் இருபது பன்னிரெண்டிலே பார்க்கின்றோம். உங்களுக்கு விரோதமாக பெறும் பிரச்சனைகள் இரக்கத்திற்காக கர்த்தரை நோக்கி பாருங்கள். இதோ வேலைக்காரனுடைய கண்கள் தன்னுடைய எஜமானுடைய கையை நோக்கி இருப்பது போலவும், வேலைக்காரனுடைய கண்கள் தன்னுடைய எஜமாட்டியின் கைகளை நோக்கி இருப்பது போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்களை அவரை நோக்கி கொண்டே இருக்கின்றது. எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கு என்று சங்கீதக்காரன் புலம்புகிறது பணமாக நாங்களும் புலம்புவோமாக. சங்கீதம் நூத்தி இருபத்தி மூணு இரண்டு இரண்டு மூன்று வசனத்தை தியானித்து நீங்களும் கதருங்கள். யோசபாத்து தேவனுக்கு இரக்கத்திற்காக கேட்ட பொழுது கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்தார். இஸ்ரவேலின் பகைவர்கள் ஒருவருக்கொருவர் விரோதமாக எழும்பி தங்களுக்குள்ளே வெற்றி விழுந்தார்கள் என்றும் இஸ்ரவேலர்கள் யுத்தமின்றி வெற்றி பெற்றார்கள் என்றும் காண்கின்றோம். ஒருமுறை இரண்டு குருடர்கள் தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று அவருடைய இரக்கத்திற்கு கெஞ்சி கேட்ட பொழுது கர்த்தர் மனதுருகி அவர்களுடைய கண்களை திறந்தார் என்பதை மத்தேயு ஒன்பது இருபத்தி ஏழுல வாசிக்கின்றோம். அதுபோலவே கானானிய ஸ்திரீயினுடைய மகன், ஐயா என் ம என் மகள் கொடிய வேதனைப்படுகிறாள், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கேட்டாள். கர்த்தர் அவளுடைய மகளுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார் என்று மத்தேயு பதினைந்தாவது அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். ஒரு தகப்பன் இயேசுவிடத்துல வந்து மகனுக்கு இரங்கும், அவன் சத்திர ரோகி, கொடிய வியாதியினால வேதனைப்படுகின்றான், அது அவனை அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் நீரிலும் விழுகிறான், ஏதாகிலும் செய்யக்கூடுமோ என்று கெஞ்சுகின்றான். கர்த்தர் மனதிறங்கி அந்த மகனுடைய பிசாசை துரத்தி விடுதலையை கொடுத்தார் என்பதையும் புதிய ஏற்பாடு மத்தேயு பதினேழாவது அதிகாரத்திலே பதினைந்தாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். வேதத்தில் எண்ணற்ற மக்கள் அவருடைய இரக்கத்திற்காக கெஞ்சி பெற்றுக் கொண்டார்கள் என்பதை தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் பட்ச பாதம் உள்ள தேவன் அல்ல என்பதை மறந்தே விடாதீர்கள். நிஜமாக உங்களுக்கு கூப்பிடுதலும் மனம் இருக்குவார். அவர் கிருபையின் ஐஸ்வர்யம் உள்ளவர். அதனால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்யவும் கிருபை அடையவும் தைரியமாக கிருபையின் ஆசனத்தின் அண்டே வருவோம். தேவ சித்தத்தை ஜாக்கிரதையாக நிறைவேற்றும் பொழுது இரக்கத்தையும் மிகுந்த தேவனுடைய கிருபையையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று எபிரேயர் பத்து ஏழிலையும் சங்கீதம் நாற்பது ஏழு எட்டிலையும் வாசிக்கின்றோம். தேவாதி தேவாதி தேவன், கவனியுங்கள், தேவாதி தேவன் மனுகுலத்தின் மேல் கிருபையும் இரக்கத்தையும் மிகுந்தவராக, அன்பே உருவானவராக, ஒவ்வொருவரையும் ரட்சிக்கும் பாவ நிர்வாண பலியாக தன்னுடைய குமாரனை அனுப்பி வைத்தார் என்று ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பதில் வாசிக்கின்ற விதமாக தம்முடைய சித்தத்தை தம் குமாரனை கொண்டு நிறைவேற்ற அவரை இவ்வுலகத்திற்கு அனுப்பினார். தேவகுமாரனும் மேற்கொண்ட வசனத்தின்படி தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க தன்னை தியாகமாகவே ஒரு பலியாக அர்ப்பணித்தார் என்று வாசிக்கின்றோம்.
அந்த நிமித்தமாக சிலுவையின் பாடுகளை எல்லாம் நமக்கு பொறுமையாக சகித்து முடித்து என்று சொல்லி தன் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடித்தார் என்பதை யோவான் தீர்க்கதரிசியின் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்திலே முப்பதாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். எனக்கு அன்பானவர்களே, தேவ சித்தம் என்பது இன்னதென்று வேதத்தை வாசிக்கும் நீங்கள் அதை வாசிக்கும் பொழுதே அறிந்து கொள்ளலாம். மற்றது தேவனுடைய மக்கள் மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசுவார். சில சமயங்களிலே உங்களோடு சில பேர்களில் நேரடியாக கூட பேசுவார். இன்றைய தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க ஜாக்கிரதையாக இருங்கள் என்று நான் சொல்ல எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். தேவ சித்தத்தை ஜாக்கிரதையாக நிறைவேற்றும் பொழுது இரக்கத்தையும் மிகுந்த தேவனுடைய கிருபையையும் பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு எனக்கு அன்பானவர்களே, தேவ சித்தம் இன்னதென்று நாங்கள் வேதத்தை வாசித்து அறிந்து கொள்ள வேண்டும். எபேசியர் ஐந்து பதினேழு அவ்வண்ணமாக நாங்கள் வாசிக்கின்றோம் என்று சொல்லி என்னுடைய செய்தியை முடித்து கொண்டு ஒரு சிறிய ஜெபத்தோடு முடிக்க ஆசைப்படுகின்றேன். ஜெபம் செய்வோம். அன்பு தெய்வமே, எங்களுடைய சித்தம் எதிலும் வேண்டாம் சுவாமி. எங்கள் வாழ்விலே உமது சித்தத்தையே நிறைவேற்றி முடிக்க உம் குமாரனுக்கு நீர் அருளி செய்த தெய்வீக கிருபையை இன்று எங்களுக்கு தாரும். மேலும் சங்கம வானொலியினூடாக கேட்கின்ற வார்த்தைகளினால் அவர்களையும் பரிசுத்தமாக்கும்படியாக வேண்டுகின்றோம். ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் சுவாமி. நீர் அவ்வண்ணமாக தருகிறபடியினால் உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. தோத்திரம், தோத்திரம், தோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இந்த ஜெபத்தை பிதாவே உமது பாதத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்லி என் செய்தியை முடித்துக் கொண்டு மறுபடியும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து உங்கள் எல்லோரிடமிருந்தும் விடை பெறுகின்றேன். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.